ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு செல்வதற்கு முன்பாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியத்திற்கோ வேலைக்கோ அல்லது காலேஜிற்கோ ஆபீஸுக்கோ நாம் எங்களது சென்றாலுமே நாம் நமது வீட்டை விட்டு செல்லும் பொழுது இந்த ஒரு பொருளானது நம்மளுடனே இருந்தது என்றால் நாம் வீட்டை விட்டு செல்லும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற ஆபத்துக்கள், நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து ஒரு விடுபாடானது கிடைக்குமாம். அதாவது காஞ்சி மகான் mahaperiyava அவர்களை சந்திப்பதற்காக ஒரு பெண்மணி சென்றிருக்கிறாள். பெரியவாவிடம் அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு அவரிடம் பரிகாரங்கள் அனைத்துமே கேட்டுவிட்டு செல்லும் பொழுது, periyava அவர்களே, நீ இந்த ஒரு பொருளை உன்னுடனே வைத்துக்கோ. இதனை நீ வீட்டிலிருந்து எப்பொழுது வெளியில் சென்றாலும் வெளியிலிருந்து வீட்டில் செல்லும் பொழுதும் இதை உன்னுடனே நீ பத்திரமாக வைத்திரு. இதனை மட்டும் நீ வைத்துக்கொண்டு எந்த ஒரு இடத்திற்கு சென்றாலும் உனக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் உனக்கு வரவே வராது. அப்படி வரவேண்டிய ஆபத்துகளும் பிரச்சனைகளும் உனது குலதெய்வத்தால் தடுத்து நிறுத்தப்படும். அவ்வளவு சக்தி இந்த பொருளுக்கு இருக்கின்றது. எனவே நீ இப்பொழுது நான் கையால கொடுக்கிற இந்த பொருளை மட்டும் நீ வீட்டில இருந்து எப்பொழுது வெளியில் சென்றாலும், அருகில் செல்கிறாயோ தொலைவில் சென்றாலுமோ எங்கு சென்றாலுமே இதை உன் உடனே வைத்துக்கோ. நீ உனது மணிப்பர்சிலோ அல்லது உன் பாக்கெட்டிலோ மேல் பையிலோ எங்கு வேண்டுமானாலும் வைத்துக்கோ. உன்னால் எங்கு வைத்து இதனை கொண்டு செல்ல முடியுமோ அங்கு வைத்து கொண்டு சென்று விடு. இதனால் உனக்கும் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். எதிரிகளுக்கும், அதாவது உனக்கு கெட்டது நினைப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு அந்த பிரச்சனைகளானது திருப்பி சென்று விடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் எந்த ஒரு காரியத்திற்கு வெளியில் சென்றாலும் இதனை உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் அந்த காஞ் காஞ்சி மகான் mahaperiyava கொடுத்த அந்த பொருளை வைத்து இந்த பெண்மணி சென்றிருக்கிறாள். அதாவது இவளுக்கு அருகில் ஒரு ஆக்சிடென்ட் ஆனது நடந்திருக்கிறது. இருந்தாலும் இவள் அருகில் தான் இருக்கிறாள். ஒரு நிமிடத்தில் அந்த ஆக்சிடென்ட் ஆனது இவளை தவிர்த்து நடந்திருக்கிறது. எனவே mahaperiyava இதற்காகத்தான் முன்னரே அறிந்து கொண்டு நீ இந்த பொருளை உன்னுடனே வைத்துக்கோ என்பது போல் கூறியது அந்த பெண்மணிக்கு நினைவில் வந்து சென்றதாம். உடனே அந்த பெண்மணி அடுத்து இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அவரால், அதாவது காஞ்சி மகான் மடத்திற்கு சென்று காஞ்சி மகானிடம் ஆசீர்வாதம் வாங்கி, periyava, நீங்கள் சொன்ன போலவே அந்த பொருளை என்னுடனே வைத்திருந்தேன். ஒரு நிமிடத்தில் என்னுடைய உயிரானது எனக்கு திரும்ப கிடைத்தது. உங்களுடைய ஞாபகம்தான் periyava வந்தது என்பது போல கூறியிருக்கிறார் அந்த பெண்மணி. எனவே நீங்களும் உங்களுடைய வீட்டிலிருந்து எப்பொழுது வெளியில் சென்றாலுமே இதனை உங்களுடனே வைத்திருக்கும்படி நீங்கள் செல்லுங்கள். இதனை உங்களுடைய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் அனைவருக்குமே இதனை கூறி அவர்களையும் இதனை கொண்டு வெளியே போயிட்டு வர சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த பொருள் என்னவென்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.
mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தருக்கு அடிக்கடி அனைத்து விதமான பரிகாரங்களை கூறிக்கொண்டிருப்பார். அவருக்கு அவருடைய பக்தர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அது மட்டுமல்லாமல் நாம் எந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை வணங்குகின்றோமோ இல்லையோ, இஷ்ட தெய்வத்துக்கு கொடுக்கின்ற அதாவது பரிகாரங்கள், பூஜைகள், அவருக்கு கொடுக்கின்ற மந்திர வழிபாடுகள் அதை அது அனைத்தையுமே விட ஒருபடி நாம் குலதெய்வத்துக்கு அதிக எண்ணிக்கையில் நம்மளுடைய அந்த பக்தியை வந்து நாம் செலுத்த வேண்டும் என்பது போல காஞ்சி மகான் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் கூறுவார். எனவே நீங்களும் குலதெய்வத்தை மனதார நினைத்து இந்த ஒரு செயலை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய வீட்டிலோ அல்லது உங்களுடைய குலதெய்வம் கோவில் மிகவும் அருகில் இருக்கிறது என்று கூறுபவர்கள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை வைத்து குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து ஆசீர்வாதமெல்லாம் வாங்கி அதன் பின்பு எடுத்து வாருங்கள். எடுத்து வந்து உங்களுடைய வீட்டில் வைத்து இதனை ஒரு மூட்டை போல் கட்டி உங்களுடன் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதாவது இந்த ஒரு பொருளை நம் குலதெய்வம் கோவில் அருகில் இருப்பவர்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று செய்யுங்கள். அப்படி குலதெய்வம் கோவில் அருகில் இல்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டை சுத்தபத்தமாக அலசி வீட்டு முழுவதும் சுத்தபத்தமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு கெட்ட சக்தியையும், அதாவது எந்த ஒரு கெட்ட செயலையும், அசைவம் எதையுமே நீங்கள் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு வரை நீங்கள் சாப்பிடாமல் இருக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் காலையிலோ மாலையிலோ எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். காலையில் விளக்கேற்றும் பொழுதோ அல்லது மாலையில் விளக்கேற்றும் பொழுதோ நீங்கள் உங்களது குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு குலதெய்வத்தின் புகைப்படத்தை வீட்டிற்கு பூஜை அறையின் முன்பு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். எடுத்து வைத்து கொண்டு ஒரே ஒரு மாவிளக்கு இருக்கல்லவா, மாவிளக்கை நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றணும். அப்படி மாவிளக்கு ஒன்றை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தாமல் அருகில் கடைகளிலிருந்து வாங்கி இந்த இரண்டு பொருட்களை கொண்டு வந்து அதனை உங்களது வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வையுங்கள். வைத்துவிட்டு அதற்கப்புறமாக ஒரு சிவப்பு நிற துணியோ அல்லது மஞ்சள் நிற துணியோ எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த துணி பிடிக்குமோ அந்த துணியை சிறிதளவில் மிகவும் அதாவது உள்ளங்கைக்கு உள்ளங்கை அளவில் இருக்கின்ற துணியாக இருந்தாலே போதுமானது. அந்த அளவிற்கு ஒரு துணியை எடுத்து அதனையும் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஒரு பித்தளை தட்டில் இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வைக்க வேண்டும். நாம் வெளியிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டிய அந்த பொருள் என்னவென்று பார்த்தோம் என்றால் வசம்பு, பெயர் சொல்லக்கூடாது என்று அழைக்கப்படக்கூடிய வசம்பு இருக்குல்லவா, அந்த வசம்பை நாம் வெளியிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டுமாம். நமது வீட்டில் இருக்கக்கூடிய வசம்பை இந்த ஒரு பரிகாரத்திற்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. பெயர் சொல்லக்கூடாத பொருள் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வசமானது அதிக அளவில் பணத்தை ஈர்த்து கொடுக்கும், கடன் பிரச்சனையும் தீர்க்கும். இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அது மட்டுமல்லாமல் அனைவரையும் வசியம் செய்யக்கூடிய பொருளாகவும் இந்த வசமானது பயன்படும். எனவே இந்த வசியம் செய்யக்கூடிய பொருளை வைத்து நமக்கு வருகின்ற ஆபத்து பிரச்சனைகள் கஷ்டங்களிலிருந்து நாம் விலகி கொள்ளலாமாம். அதற்கும் இந்த வசம்பானது நமக்கு பயன்படுமாம். எனவே இந்த சக்தி வாய்ந்த வசம்பையும் நீங்கள் வெளியிலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டும். இதனுடன் ஒரு சிறிய பொருளையும் நீங்கள் வாங்க வேண்டும். இந்த ஒரு பொருளானது மிகவும் பக்தி நயமான பொருளாக கருதப்படுகின்றது. எனவே அது என்ன பொருள் என்று பார்த்தோம் என்றால் ஏலக்காய் இருக்கிறதல்லவா, ஒரு மூணு எண்ணிக்கையில் நாம் ஏலக்காய்கள் வாங்கினாலே போதும். மூணு எண்ணிக்கையில் ஏலக்காயை வாங்கி இந்த இரண்டு பொருளையும் ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வைத்து இதனுடன் சிவப்பு அல்லது மஞ்சள் நிற துணியை உள்ளங்கை அளவிற்கு இருக்கின்ற ஒரு துணியையும் நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு குலதெய்வத்தின் பாதத்திற்கு முன்பு அந்த பித்தளை தட்டை நீங்கள் சமர்ப்பித்து ஒரே ஒரு மாவிளக்கு விளக்கு இருக்கிறதல்லவா, அந்த விளக்கையும் நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏற்றிவிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கான உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அவர்களுக்கான மந்திரத்தை நீங்கள் ஒரு நூத்தி எட்டு முறைகள் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களோ அல்லது வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்களாவது இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும். இதனை செய்து அதற்கப்புறமாக உங்களுடைய வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ ஒரு நபருக்கு ஒரு வசம்பும் அதனுடன் மூன்று ஏலக்காயும், அதே போல் உங்களது வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்றது போல் நீங்கள் இந்த பொருளை வாங்கி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வைத்து அதற்கு பிறகு நீங்கள் குலதெய்வத்திடம் உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய குறைகள், பிரச்சனைகள், உங்களுக்கு வேண்டியது அனைத்தையுமே நீங்கள் கூறுங்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு கஷ்டமும் நான் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது எனக்கு ஏற்படவே கூடாது என்பது போல நீங்கள் குலதெய்வத்திடமும் மனதார நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். இப்படி நாம் குலதெய்வத்திடம் இந்த ஒரு இந்த ஒரு வழிபாட்டை செய்து இந்த ஒரு பொருளை வைத்து நாம் கேட்டோம் என்றால் அதற்கப்புறமாக அந்த ஒரு பொருளை நாம் நம்முடனே வைத்திருந்தோம் என்றால் நாம் கேட்டது நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் நமக்கு வராமல் இருக்கும். நாம் நினைத்த காரியங்களும் நமக்கு நடந்தே தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த பொருள்களுக்கு இருக்கின்றதாம். எனவே இதனை இதனை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்த்து விடலாம். முதலாவது நம்ம உள்ளங்கை அளவிற்கு வைத்திருக்கின்ற அந்த சிவப்போ அல்லது மஞ்சள் நிற துணியை ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அதனுடன் ஒரே ஒரு முதலில் வசம்பை எடுத்து வைத்து அதற்கு அப்புறமாக மூன்று ஏலக்காய்களையும் நீங்கள் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு அதனை ஒரு மூட்டை போல் கட்டி உங்களுடைய பூஜை அறையிலே நீங்கள் வைத்திருங்கள். வைத்துவிட்டு உங்களுடைய வீட்டிலிருந்து நீங்கள் எப்பொழுது சென்றாலுமே உங்களுடைய வீட்டில் ஐந்து நபர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஐந்து மூட்டைகள் நீங்கள் கட்டி வைப்பீர்கள். அந்த ஐந்து மூட்டைகளும் ஒரு ஒரு நபரும் ஒரு ஒரு மூட்டையை தான் பயன்படுத்த வேண்டும். ஐந்து நபருமே தினசரி இன்று இன்று இந்த ஒரு மூட்டையும் அடுத்த நாள் உங்களுடைய குழந்தைகளோ அல்லது உங்களுடைய பெற்றோர்களின் மூட்டையும் மா தவறுதலாக மாற்றி எடுத்து சென்றீர்கள் என்றால் அதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறவர்கள் அவர்களுக்கான மூட்டையை அவர்கள்தான் எடுத்து செல்ல வேண்டும். மற்றவர்கள் எடுத்து சென்றார்கள் என்றால் அதனால் எந்த பயனுமே இல்லாமல் போய்விடும். எனவே உங்களுக்கான மூட்டை எதுவோ அதை நீங்கள் சரியாக பார்த்து ஒரு மூட்டை போல் கட்டி பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது வீட்டை விட்டு வெளியில் சென்றாலும் இந்த மூட்டையை மட்டும் நீங்கள் உங்களுடனே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடனே வைத்துக்கொண்டு உங்களுடனே உங்களது அதாவது உங்களுடனே பெண்களாக இருந்தீர்கள் என்றால் மணி பர்சிலோ ஹேண்ட்பேக்கிலோ உங்களுக்கு எந்த இடத்தில் வைத்தால் இந்த பொருளானது உங்களுடனே இருக்கும் என்று உங்களுக்கு தோணுகிறதோ அந்த இடத்தில் இந்த ஒரு மூட்டையை, இந்த வசம்பும் மூணு ஏலக்காயும் சேர்ந்த இந்த ஒரு மூட்டையை வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களது சட்டை பையிலோ அல்லது பேண்ட் பாக்கெட்டிலோ உங்களது மணி பர்சிலோ உங்களுக்கு எந்த இடத்தில் வைத்தால் உங்களுடனே இருக்கும் என்று தோணுகிறதோ அந்த இடத்திலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இதே போன்று வைத்து நீங்கள் எப்பொழுது வீட்டை விட்டு வெளியில் சென்று மீண்டு மீண்டும் வீட்டிற்கு வருகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் அந்த பொருளை எடுத்து முதல் வேலையாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்து விட வேண்டும். இதனை போன்று நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது இந்த ஒரு மூட்டையை எடுத்தும் வீட்டிற்கு திரும்பி வந்தவுடனே பூஜை அறையில் நீங்கள் வையுங்கள். அதே போல் நீங்கள் பூஜை அறையிலிருந்து அந்த ஒரு மூட்டையை எடுத்து செல்லும் பொழுது உங் நீங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து சிறிதளவு குங்குமத்தை எடுத்து அந்த மூட்டையில் நீங்கள் சிறிதளவு இட்டுக்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களுடைய நெற்றியிலும் நீங்களும் குங்குமத்தை இட்டுக்கொண்டு உங்களுடைய வீட்டை விட்டு செல்லுங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்கள், நீங்கள் நினைத்து சென்ற காரியமானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். நீங்கள் நினைத்து சென்ற எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நடந்தே தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்கின்றதாம். எனவே மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.